தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க போதை இல்லா தமிழகத்தை உருவாக்க தவறிய திமுக அரசை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போதையில்லா தமிழகத்தை உருவாக்க தவறிய ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலை முன்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் வரவேற்புரை ஆற்றினார். மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். முருகேசன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் ஆர்.என். ராமலிங்கம், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் எம். முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கழக உயர்மட்ட குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கஞ்சா புழக்கம் அதிகம் ஆகி இருப்பதாகவும், மாவட்டம் முழுவதும் இதுபோன்ற நிலை தொடரும், ஆனால் கூடிய விரைவில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய குடித்த 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அதை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து ஏராளமான தேமுதிகவினர் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் சின்னராஜ், மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர், மாவட்ட துணை செயலாளர் முருகன் வேடியப்பன், மாவட்ட துணை செயலாளர் சதீஷ், சிவகாமி, பாலசுப்ரமணி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் லட்சுமணன், சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர் செந்தில்குமார், ரஞ்சித்குமார், காதர், வேலு, கிழக்கு ஒன்றிய செயலாளர் வேட்டியம்பட்டி முருகன், நகர செயலாளர் ரவி, நகர அவைத்தலைவர் ஆயில் சங்கர், நகர பொருளாளர் அமிர்தம், மின்னல் மாது, சிவா, கவுன்சிலர் வேடியப்பன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, பர்கூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜ், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், மத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன், மத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், ஊத்தங்கரை மேற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ்வரன், ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேலு, போச்சம்பள்ளி அப்பா பிள்ளை உள்ளிட்ட ஏராளமான நகர ஒன்றிய கழக நிர்வாகிகளும் பேரூராட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.